தொடர்ச்சியாக வந்திருக்கின்றார்கள். பெண்கள் ஜும்மா தொழுகை நிறைவேற்றுவதற்கு தாராளமாக வரலாம். ஆனால் அவர்களுக்கு இந்த ஆண்களுக்கு கடமை போல ஆண்கள் என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் விட்டு விட்டு இந்த கடமை நிறைவேற்றுவதற்கு வந்தாக வேண்டும். அந்த அளவுக்கு பெண்களுக்கு கடமை இல்லை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல இன்னும் ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. இது பொதுவாக எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான். அடைமழை பெய்கின்ற ஒரு நாளாக இருந்தால் இந்த நேரத்தில் ஜும்மா நடக்கக்கூடிய ஒரு நேரத்தில் மிகவும் கடுமையான ஒரு மழை பெய்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த நேரத்தில் வெளியிறங்கி எங்கேயுமே செல்ல முடியாத ஒரு நிலை இருக்குமானால் அந்த நேரத்திலும் இந்த ஜும்மா தொழுகை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. அதாவது பொதுவாக எல்லா தொழுகைக்கும் உள்ள ஒரு சட்டம் தான் ஜும்மா தொழுகைக்கும் சிறப்பாக கூறப்பட்டிருக்கிறது. என்னன்னு சொன்னால் ஜும்மா தொழுகையை பொறுத்த வரைக்கும் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் எல்லோரும் சேர்ந்து அந்த குத்பாவெல்லாம் சேர்ந்து நிறைவேற்றப்பட வேண்டியிருப்பதனால் அந்த நேரத்தில் மிகவும் கடுமையான ஒரு மழை பெய்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த நேரத்தில் இந்த ஜும்மா விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. இதனை நீங்கள் சஹீஹ் புகாரியில் 901வது ஹதீஸாக பார்க்க முடியும். ஆனால் தொழுகைக்கு மட்டும் வராமல் ஷாப்பிங் போக முடிகிறது, அதே போல வேலைக்கு போக முடிகிறது என்று சொன்னால் அது அடைமழை அல்ல. அடைமழை என்று சொன்னால் வெளியே எங்குமே செல்ல முடியாத ஒரு நிலையாக இருக்க வேண்டும். அந்த நிலையாக இருந்தால் மட்டும் இந்த ஜும்மா விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. அதே போல பெண்கள் ஜும்மாவுக்கு வருகின்றார்கள் என்ற செய்தியினை நாங்கள் ஏற்கனவே ஆதாரங்களோடு இதே இடத்தில் பார்த்திருக்கின்றோம். அதில் ஒரு செய்தி முஸ்லிமில் வரக்கூடிய 1582வது ஹதீஸ், உம்மு ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல் குர்ஆனில் 50வது அத்தியாயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவில் ஓதுபவர்களாக இருந்தார்கள். அந்த ஜும்மாவிற்கு நான் தொடர்ந்து செல்வதன் மூலமாக அந்த அத்தியாயத்தை நான் மனப்பாடம் செய்து கொண்டேன் என்கின்ற செய்தியினை உம்மு ஹிஷாம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதாவது அவர்கள் தொடர்ச்சியாக செல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் ஓதுவதை கேட்டே அவர்கள் அதனை பாடம் செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியையும் நாங்கள் பார்க்க முடியும். இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு நன்மையான காரியங்களை செய்வதற்கு அதிகமான வாய்ப்புகள் இல்லாதனால் இந்த ஜும்மாவை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போல யாருக்கு இந்த ஜும்மாவை நிறைவேற்றிய நன்மை கிடைக்கும், யார் இந்த ஜும்மாவுடைய கடமையை கடைசி நேரத்தில் வரக்கூடியவர்களுக்கு யார் இந்த ஜும்மாவை நிறைவேற்றிய நன்மை அடைந்து கொள்வார் என்று சொன்னால் ஆக குறைந்தது ஒரு ரக்காத்தையாவது அவர் ஜமாத்தோடு தொழ வேண்டும். இந்த ஜும்மாவுக்கு வரக்கூடியவர்கள் ஒரு ரக்காத் முடிந்து விட்டது என்று சொன்னால் இரண்டாவது ரக்காத் அவருக்கு முழுமையாக கிடைத்தால் இன்னொரு ரக்காத்தை தொழுது அவர் ஜும்மா தொழுது கடமையை நிறைவேற்றிக் கொள்கிறார். ஆனால் இரண்டாவது அத்தஹியாத்தில் நாங்கள் இருக்கும்போது யாராவது வந்தார் என்று சொன்னால் அவருக்கு இந்த ஜும்மா தொழுகையுடைய நன்மை கிடைக்காது. எனவே அவர் கண்டிப்பாக லுஹர் தொழுகை நிறைவேற்ற வேண்டும். இந்த செய்தியையும் நாங்கள் ஏதாவது ஒரு காரணத்துக்காக வேண்டி வாகனத்தில் வருகின்ற போது ஏதாவது நடந்துவிட்டது, எனவே லேட் ஆகிவிட்டது என்று சொன்னால் சில வேளை இந்த செய்தியும் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதனையும் நாங்கள் கண்டிப்பாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக கடைசியாக ஒரு செய்தி, ஜும்மா தொழுத பின்னால் ஜும்மாவுக்கு பிறகு 2 ரக்காத்துகள் அல்லது 4 ரக்காத்துகள் சுன்னத்து தொழுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு வழமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, என்னென்ன விஷயங்களை நாங்கள் இதுவரை கேட்டோமோ, வாரம் வாரம் எங்களுக்கு இந்த சந்தர்ப்பம் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நாங்கள் அதனை பயன்படுத்துவதில் மிகவும் பொடுபோக்குள்ளவர்களாக இருக்கின்றோம். எனவே இந்த சிறப்புகளை நாங்கள் அறிந்த பின்னால் நாங்கள் ஒவ்வொருவரும் இதனை எங்கள் வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு வல்ல நாயன் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله يذكركم واستغفروه يغفر لكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. أقيموا الصلاة.